சந்திரப்படலம் உலகுக்கெல்லாம் குளிர்ந்த ஒளியளித்து குளிர்ச்சியை நல்கக்கூடிய சந்திர பகவான் திருவேற்காட்டுக்கு வந்து அன்னை கருமாரியை வழிபட்டு வரம் பெற்ற கதையை விளக்குவது சந்திரப்படலம். ஸ்ரீதேவி கருமாரியம்மன் புராணத்தில் இந்த வரலாறானது அருமையாக விளக்கப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இந்த கருமாரி புராணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதிலே தேவி கருமாரிதாஸ் சுவாமிகள் எழுதி சிருங்கேரி சாரதாபீடம் வெளியிட்ட பெருமைக்குரிய இந்த நூலில் உள்ள இந்த சந்திர படலத்தை இப்பொழுது காண்போம் வாருங்கள். கலைநாத தத்துவத்தை கருணை வளர் சிவச்செல்வி ககரத்தில் உறையும் தேவி நிலைநாத பரம்பொருளாய் வேற்காட்டில் எழுந்தருளி நிலையுற்ற சூலம் நாட்டி தலைநாத சக்தியலாய் நாரணியாய் திருநீற்றால் ஐந்தொழிலை புரிந்து காக்கும் மலைநாத வேர்கண்ணி குண்டலியை வாலையலை மாரியலை மனத்துள் வைப்பாம். அருளளிக்கும் கருமாரி பேரருளால் செங்கதிரோன் வரலாற்றை நன்கோரைத்தாம். தெருளுற்ற தன்கதிரோன் சிவச்செல்வி சென்னிமிசை இளம் பிறையாய் இனிது அமர்ந்து அருள் பெற்று பதினாறு கலை நிரம்பி அருளரசி கருமாரி அருளை பெற்று பொருள் பெற்ற தண்டமிழில் நவக்கோலாய் பதமுற்ற திருக்காதை உரைக்க கேளீர். அருள் ஞான தத்துவமாம் பெருங்கலைகள் ஆகமமும் நான் மறையும் அமைந்த மோன பொருள் ஞான கலையமுதம் பொழிகின்ற பேரழகால் பொலிவுற்று காட்சி நல்கி தெருள் ஞான சித்தருக்கும் யோகருக்கும் மாதவர்க்கும் சிவக்கலையை உணர்த்து விக்கும் அருள் ஞான முழுமதியின் பெருங்காதை செவி உற்று அகமகிழ்வீர் முனிக்கணங்கான். கோலமுறு முழுமதியின் பேரெழிலை குணமுற்று கண்டவர்கள் கோடி கோடி சீலமுறும் பெருந்தவத்தர் குண்டலியாய் நுதன் நடுவில் பெருமதியை கண்டு வாழ்வர். கோலமுறும் மடவாரும் ஆடவரும் வானத்தில் மதி கண்டு குதூகலிப்பார். சீலமுறும் சிறுவர்களும் சிறுமியரும் வெண்ணிலவாய் கண்ணுற்று மகிழ்ச்சி கொள்வார். அடிவான தெழுமாட்சி அமரரெல்லாம் கண்ணுற்று அன்புற்று தொழுது நிற்பர். படியின் மிசை கதிருதித்து கதிர்மறையும் பெரும் பகலில் உழைப்போர்கள் கனிவு கொள்வர்.
குடியுற்ற கோமகனும் கோமகளும் குணமுற்ற நற்பிரிவால் வாடி நிற்பர். துடி துடிக்கும் போர் மறவர் பேராண்மை திறமுற்று தூய நிலை வீரராவர். எழுத்தசையும் சீர்த்தலையும் அடித்தொடையும் பாப்பொருளும் எழிலணிகள் இனிதின் ஓர்ந்து பழுத்த தமிழ் பேர் உணர்வால் இலக்கியமும் பல்வேறு நூலாய்ந்து வலம் திகழ்ந்து எழுச்சி உறும் உணர்வோங்கி இறை அருளால் கலை பெற்று இனிய தமிழ் கவிதை பாடி எழுகடலுக்கு அப்பாலும் கருமாரி புகழ் பரப்பும் கவிவாணர் ஊக்கம் கொள்வர். செப்பரிய புகழ் வாய்ந்த முழுமதியோன் பேரழகால் திருவெய்தி வாழும் காலை ஒப்பற்ற தவம் புரிந்தோன் பெருந்தக்கன் மதிமாண்பை கேட்டறிந்து மனம் மகிழ்ந்து எப்பாரும் புகழ்ந்தேத்தும் எழிலோங்கும் இருபத்தேழ் மடவாரை மதியோர்க்கு ஈந்தான். ஒப்பற்ற முழுமதியோன் உலமகிழ்ந்து மகளிருடன் இன்புற்று வாழ்ந்து வந்தான். இருபத்தேழு மகளிருடன் இதயத்தால் இன்புன்றி பல்லாண்டு வாழும்போது திருவுற்ற ரோகிணியின் பேரெழிலில் இன்னுரையில் மலர்முகத்தில் சித்தம் மார்ந்து கருத்துற்று அன்னவரோடு இன்புற்ற மதிமயக்கால் மற்றோரை மறந்தானந்தோ. கருத்துற்று அன்னவளோடு இன்புற்ற மதிமயக்கால் மற்றோரை மறந்தானந்தோ. உருவுற்று அறிவுற்ற மகளிரெல்லாம் தக்கனிடம் விரைந்துற்று முறையிட்டாரால் மடமாதர் குறையனைத்தும் கேட்டுணர்ந்த பெருந்தக்கன் பெருஞ்சினத்தால் விழித்தீச்சிந்த திடமுற்ற பெருங்குரலால் அவையுள்ளோர் உளமஞ்சி உணர்வஞ்சச் செப்புகின்றான். மடமுற்ற மதியோனின் பதினாறு பெருங்கலையும் மாண்பு அற்று மடிக என்றான். அடலுற்றோன் சாபத்தால் முழுமதியோன் கலைகளெல்லாம் அழிவுற்று குறையும் காலை. செஞ்சடையோன் திருநாமம் சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று போற்றி கஞ்சமலர்த்தாலுற்ற கண்ணுதலே கதிர்மதித்தீ விழியுற்றோய் சரணம் என்றான். அஞ்செழுத்தோன் மனம் இறங்கி அருளுரையால் அருள்கின்றான் அஞ்சற்க கவலை தீர்க. செஞ்சடையில் இளமதியாய் அமர்ந்தருள்வாய் தேய்பிறையும் வளர்பிறையாய் செழிக்க என்றான். வளர்மதியாய் விடையேறும் வித்தகனின் சென்னிமிசை சோமனுற்று வளரும் காலை தளர்மதியாய் உறுங்காலம் என் செய்வேன் என் செய்வேன் சரணமென பணிந்து போற்ற வளர்ஞான வடிவழகி கருமாரி பேரருளால் முழுமதியின் மாண்பு பெற்று உளம் தெளிவாய் உயர் உருவாய் உயர் ஞான பெருஞ்சோம உத்தமனே என்று உரைத்தான். சந்திரனும் கண்ணுதலின் உரைமொழியால் வேற்காட்டு திருத்தலத்தை வந்தடைந்தான். சுந்தரஞ்சால் மலர் பொழிலும் தூரேற்று பாலிநதி சொல்லரிய வேலன் தீர்த்தம் விந்தையுறும் வேதபுரி வேற்கண்ணே திருக்கோயில் வலம் வந்து வணங்கி போற்றி சுந்தரியால் பனைத்தாயின் பதகமலம் பன்முறையும் தொழுதேத்தி உளமகிழ்ந்தான். கலைமதியோன் வனஞ்சுற்றி மலர்பொழிலின் இடை தோன்றும் மலர் மலர்ந்த பொய்கை கண்டு நிலைநாத கலைமகளும் அலைமகளும் குடியுற்ற நிலையென்று மனத்தில் உண்ணி தலைநாத கலையளிக்கும் திருச்சாம்பர் பொய்கையினில் நீராடி நீரணிந்து கலைநாத தேவியலை வெல்வேலின் கீழமர்ந்த மாரியலை கண்ணால் கண்டான். நெற்றி கண்ணுறும் நீலி பரமேட்டி நல்லுருவம் கண்ணுற்ற சோமதேவன் கற்றைவார் சடையாலை கருமாரி செல்வியலை கருத்திருத்தி கழல் பணிந்து பற்றற்ற யோகருளம் பெற்றோனாய் பயபக்தி நிலை பொருந்தி போற்றல் உற்றான். புற்றோங்கும் தேவியலாய் வெல்வேல் கீழ் அமர்ந்தருளும் பூரணிய பொற்பதத்தீ நாரணியாய் பரம்பொருளாய் நாதாந்தம் நடுவிலுறும் நாயகியே நளினமாரி பூரணியாய் புவனையலாய் புவியோர்க்கு வாழ்வளிக்க வந்தவளே புனித மாரி. ஆரணியும் ஆரணத்தி ஆரணத்தின் மேலாகி அமர்ந்தருளும் ஆதிமாரி காரணியே கணலுருவ திருமேனி கங்காளி திரிசூலி கரிய மாரி.
திருநீற்றால் பவம் தீர்க்க வந்த சிவசக்தியலே சிவசீலி சிவமாரி. திருநீற்றின் பெருமாண்பை பூவுலகோர் தெரிந்துய்ய எழுந்தருளும் சிவமாரி. திருநீற்றால் ஐவருக்கும் பதமளிக்கும் ஐந்தெழுத்தி சிவஞான கரியமாரி. திருநீற்றால் ஐந்தொழிலை புரிந்தருளும் சிவநாத செழிஞ்சோதி கரியமாரி. பிரணவத்தின் திருவுருவாய் பெருநாக வடிவுற்ற பழையவலே பூரணத்தி. பிரணவத்தின் பெரும்பீடமாயுற்ற வேற்காட்டு திருத்தலத்து பெரியமாரி. பிரணவத்தின் உட்பொருளாய் பிரமத்தின் பெருஞ்சோதியாய் ஒளிரும் போதமாரி. பிரணவத்தின் பெருங்கீதம் செவியேற்று மனமகிழும் பரநாத பிரம்மமாரி. குண்டலியே குடிலையலே ககரத்தி கல்யாணி குருநாத சிவபரதி மண்டலத்தில் சிவனாகி சக்தியலாய் மாரியலாய் மந்திரத்தில் விளங்கும் தேவி. பண்டரங்க சுடலையினில் முதியோலாய் பிரம்பேந்தும் புராதனத்தி புண்ணியத்தி கண்ணசக்தி ககனத்தி காருண்ய நயனத்தி கனிமொழிச்சி சரணம் அம்மா. ஆதியலே மாரியலே அனற்பிழம்பாய் அருளொளியாய் அருளடனமாடும் மாறி. சோதியளி சுந்தரியே திருநாக வடிவுற்ற சிவச்செல்வி கரிய மாறி. வேதியனும் மகளோனும் நிதம் போற்றும் வீரத்தி வித்துவத்தி வினோதமாரி. மந்திரனும் மகிதலமும் தானாகி கடந்தொளிரும் மகமாயி மாய மாறி. காமத்தால் மனம் அருண்டு மதிமயங்கி கருத்தழிந்தேன் பெருந்தக்கம் சாபம் உற்றேன். காமத்தால் பத்தீரண்டு ஓராறு மனைவியர்க்கும் கொடும் பகையாய் பாவியானேன். காமத்தால் பல்வேறு கொடுஞ்செயலுக்கு உள்ளாகி எழில் இழந்தேன் கலையும் மற்றேன். நாமத்தால் சீரோங்கி நலமுற்று நனி வாழ நாரணியே சரணடைந்தேன். சரணடைந்த திங்களுக்கு சங்கரியால் நீரளித்து கருணையிலால் சாற்றுகின்றாள், கருணையினால் சாற்றுகின்றாள். சரணடைந்த மதியவனே அஞ்சற்க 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 கவலை தீர்க பிரணவத்தின் முழு முதலாம் எனை நாடும் அன்பர்க்கு வினை நீக்கி பதம் அளிப்பேன். மரணமிலா தனி வாழ்வின் நிலை அளிப்பேன். மகிதளத்தில் சிரஞ்சீவி பதம் அளிப்பேன். வேம்பரசி வெல்வேல் கீழ் சிவனாகி சக்தியலாய் நாரணியாய் வாலையாகி பாம்புருவாய் புற்றமர்ந்து பராசக்தி மாரியலாய் பகரறிய குடிலையானேன். கூம்பிய கை சிரம் பொருந்த கண்களில் நீர் வழிந்து ஒழுகும் அன்பர் குறை தவிர்த்து என்னாலும் ஓம் சக்தி ஆயுற்று உயரருளை பொழிந்து அருள்வேன். உயர் ஞான கலை அளிப்பேன். தீராத பெருவினையை திருநீற்றால் தீர்த்தருளும் தேவியலாய் மாரியாகி ஓராத நெஞ்சரெல்லாம் உணர்வதற்கும் உலகத்தில் நீற்று நெறி உயர்வதற்கும் ஆறாத காதலினால் அடிபணியும் அன்பர் குறை போக்கியருள் அளிப்பதற்கும் பாராதி அண்டமெலாம் நடுநடுங்க திரிசூலம் இத்தலத்தில் நாட்டி நின்றேன். திரிசூலம் நிலைநாட்டி சகதலத்தோர் குறை நீங்க சிவசக்தி ஆயமர்ந்து திரிசூல சின்னத்தால் தேவர்க்கும் அருள் புரிந்து நிற்று நெறி விளங்கச் செய்வேன். திரிசூல பெருங்காட்சி இருவிழியால் கண்ணுற்றாய் திருநீற்றை மெய்யணிந்தாய் திரிசூல கலை நாட்டி வினையேற்றேன் தன் கதிரே நல்லுரையை செவிமடுப்பாய். என்னாதன் கண்ணுதலோன் அளித்த நிலை முறையுற்று சிவசென்னி மிசை அமர்ந்தாய். என்னாதன் அருளுரையால் இங்குற்றாய் அடிபணிந்து இன்னருளை நாடி நின்றாய். என்னாதன் அளித்த திரு நீரிதனை நாடோறும் மெய்யணிந்தால் கவலை நீங்கும். பொன்மேனி சிவனாகி உற்றேன் என் திருமுடியில் அமருக என்று ஆணையிட்டான். இளமதியோன் கருமாரி திருமுடியின் வலமுற்றான் இமையோர்கள் மலர் பொழிந்தார். இளமதியை கண்ணுற்ற முனிவரர்கள் கரங்குவித்து இதயத்தால் போற்றி செய்தார். இளமதியை கண்ணுற்ற மூவுலகோர் முக்கரண தூய்மை உற பதம் பணிந்தார். வலமதியோன் அகத்தியனும் உலமகிழ்ந்து வாயார போற்றிசைக்க தேவி சொல்வான். இளம் பிறையே எப்பொருட்கும் நடுநிலைமையாயுற்று எழிலுற்று ஒளியளிக்கும் இளம்பிறையை கண்டோர்கள் நல்லுணர்வும் பெருவாழ்வும் எஞ்ஞான்றும் பெற்று வாழ்வர். இளம்பிறையாயிரந்தொழுவர் சீருற்று பதம் பெற்று இந்திரராய் பதவி ஏற்பர். இளம்பிறையின் தத்துவத்தை கண்டறிந்தோர் பெருஞானியாயுற்று இன்பங்கொள்வர். இளம்பிறையில் எழுமாதராயுற்று எட்டு எழுத்தாய் ஆறு எழுத்தாய் இலங்கி நிற்பேன். இளம்பிறையை தொழுவோர்கள் எனை கண்ட பெரும் பலனை இமைப்பளவில் எய்தி வாழ்வார். இளம்பிறையை கருத்திருத்தும் மாந்தரெல்லாம் வளமதியால் நல்லுணர்வில் திளைத்தேருப்பார். இளம்பிறையின் எழில் கண்டார் இறைஞான மெய்ப்பொருளை உணர்ந்தார் என்று இயம்பலாமே. பிறை போற்றும் பெரும் பேறு பெற்றவரே பெருஞானி பிறப்பறுத்த பெரியோராவர். பிறை வணங்கும் மாதரெல்லாம் நல்வாழ்வில் நனிதிளைத்து பேரின்பம் உற்று வாழ்வர். பிறை வாழ்த்தி கண்ணுற்றால் பெரும் நினைவு திறனுற்று மதி வளர்ச்சி ஆயுற்று வாழ்வர். பிறையுற்ற மதியோனே திங்கட்கோர் நன்னாளாய் முழுமதியாய் திகழ்வாய் என்றாள். முழுமதியின் நள்ளிருளில் நீராடி நீரணிந்து ஒரு மனதாய் போற்றுவோர்கள் முழுமதியராயுற்று முதிர்ஞானம் நிறைவுற்று மோனரெல்லாம் போற்ற வாழ்வர். முழுமதியில் குண்டலியாய் வளையலாய் கருநாகமாயுற்று கருணை செய்வேன். முழுமதியாம் பெருங்காலம் பெருநாக தத்துவத்தின் மெய்க்காலம் உணர்த்தி என்றாள். முழுமதியாம் பெருங்காலம் பெருநாக தத்துவத்தின் மெய்க்காலம் உணர்தி என்றாள். இவ்வண்ணம் கருமாரி திங்கட்கு வரம் வழங்க மதியோனும் உளமகிழ்ந்து செவ்வண்ண மேனியலின் நீருற்று தன்னுலகம் மகிழ்வுற்று சென்றான் என்றே. பைவண்ணச் செல்வியலும் பரவசமாய் குதூகலித்து பெருநடனம் ஆடி ஆடி செவ்வண்ணக் கரங்குவித்த முனிவோர்கள் போற்றிசைக்க பெரும் புற்றில் சென்று அமர்ந்தாள்.